வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பீட்ரூட் ஜூஸில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய உடல் உறுப்புகள் சுத்தமடையப்பட்டு கழிவுகள் வெளியேற்றப்பட்டு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரத்தத்தை வந்து சுத்திகரித்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய அணுக்களை முறையாக பராமரித்து நம்மளுடைய உடலை ஆரோக்கியமாக பராமரிப்பது பீட்ரூட் ஜூஸ் தான். ஸோ இப்போ நம்ம உணவுகளில் பீட்ரூட்டை சமைத்து சாப்பிட்றோம் அப்படின்னா வாரத்தில் 2 நாட்கள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைனா வாரத்தில் ஒரு தடவை பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது குளிர்காலத்தில் இன்னும் நம்ம இப்போ பீட்ரூட் ஜூஸ்லாம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது இன்னும் மருத்துவ நன்மைகளை கூடுதலாக கொடுக்கும். ஸோ அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, பீட்ரூட் ஜூஸோடைய சிறப்பு மருத்துவ நன்மைகள்லாம் என்னென்ன, வாங்க விளக்கமாக ஒவ்வொன்றா பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தோல் நலன் மேம்படுவதற்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பல காரணங்களால் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லையுமே வந்து பார்த்தோம்னா அந்த தோல் நிறமாற்றங்கள் வந்து ஏற்படும். இன்னும் சிலருக்கு தோலில் ஈரப்பதம் இல்லாமல் அவங்களுடைய தோல் வந்து வறண்டு விடும். அப்போ அந்த மாதிரி சமயங்களில் வந்து பீட்ரூட் ஜூஸ் தினமும் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த தோல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்காது. இந்த அரிப்பு, சொறி, படை, சிரங்கு, தேமல், சொரியாசிஸ் இந்த மாதிரி நிறைய ஸ்கின் டிசீஸும் இருக்காது. அதே போல் நம்மளுடைய முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோல் அமைப்பு இந்த மாதிரி எதுவுமே நமக்கு இருக்காது. ஒட்டுமொத்தமாகவே அந்த சர்ம நலத்தையும் தோல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தி கொண்டு தோலுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்களை வந்து கொடுத்து அதில் எப்போதுமே நம்ம நீரேற்றமாக பராமரித்துக் கொள்வதற்கு, கோலோஜன் உற்பத்தியெல்லாம் சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வதற்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தலைமுடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கலாம். தலைமுடி நன்றாக இருக்க வேண்டியது இன்றைய காலத்தில் பலருக்கும் அவசியமாக இருக்குது. ஆனால் பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா தலைமுடி வந்து உதுதல் குறைபாடு இருக்குது, இளநரை பித்தநரை ஏற்படுவது இந்த பிரச்சனை இருக்குது, பேன் மற்றும் பொடுகு தொல்லை எல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் க்யூர் பண்ணணும் அப்படின்னா அவங்க தொடர்ந்து பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ பீட்ரூட் ஜூஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்கும் உள்ளிருந்து உங்களுக்கு வந்து ஊட்டச்சத்துக்களை வழங்கி கொண்டே இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா முடிகள் வந்து அதனுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே பலம் பெறும் பொழுது அதுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் கிடைத்து அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு வந்து கிடைக்கும். அவங்களுக்கு எந்த விதமான தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளுமே இருக்கவே இருக்காது. ரத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் வந்து ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினுடைய அளவும் வந்து கரெக்டான லெவலில் இருக்கும். ஹீமோகுளோபின் நம் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை வந்து சப்ளை பண்ணும். ஸோ இதனால் நம்ம சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டும் நம்மளுடைய வேலையை செய்ய ஆரம்பிப்போம். ஒருவேளை இந்த ரத்த சிகப்பணுக்கள் குறைவு ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு இரும்புச்சத்து குறைபாடு காரணம். அப்போ அந்த மாதிரி இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படாமல் இருக்கணும்னா பீட்ரூட் ஜூஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கணும். இரும்புச்சத்து கிடைக்கும், ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும். இதனால் நமக்கு வந்து ஆக்சிஜன் சப்ளைவை ஹீமோகுளோபின் வந்து கரெக்டான லெவலில் கொடுக்கறதால சுறுசுறுப்பாக நம்ம செயல்படுவோம். ஒருவேளை அப்படி இல்லாமல் போயிடுச்சுன்னா அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் நமக்கு வந்து வர ஆரம்பிக்கும். இதன் மூலமாக நமக்கு வந்து மயக்கம், உடல் சோர்வு, உடல் கடுமையாக பலவீனம் அடைதல், உடல் வலி கடுமையாக ஏற்படுதல், குமட்டல், வாந்தி, மயக்கம், கவனமின்மை, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்கும். ஸோ இந்த அறிகுறிகள் எதுவும் இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிருமிகளை வந்து நமக்கு அகற்றி கொண்டு அனீமியா பிரச்சனையெல்லாம் இல்லாமல் ரெட் பிளட் செல்ஸ் எல்லாம் முறையாக பராமரிக்கணும்னா பீட்ரூட் ஜூஸ் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா கழிவுகள் நம்மளுடைய உடலிருந்து வெளியேற்றிக் கொள்வதற்கு பீட்ரூட் ஜூஸ் நம்ம எடுத்துக்கணும். இப்போ கழிவுகள் ஏன் நம்மளுடைய உடலில் இருக்கலாமே, கழிவுகளை ஏன் வெளியேற்றணும்னு கேட்டிங்கன்னா கழிவுகள் நம்முடைய உடல்லே தேங்கும் பொழுது பல்வேறு விதமான நோய்களுக்கு அது காரணமாக இருக்குது. ஸோ இந்த கழிவுகளை நம்ம வெளியேற்றிக் கொள்ள வேண்டியது அவசியம். அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலை வந்து நச்சு நீக்கம் செய்ய வேண்டும், டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடல் உள்ளுறுப்புகளில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கல்லீரலெல்லாம் கொழுப்பு படிவுகள் அதிகமாக இருக்கும், நச்சு கிருமிகள் அதிகமாக சேர்ந்திருக்கும். கல்லீரல் மட்டும் கிடையாது, இன்னும் பிற உறுப்புகள்லையுமே நச்சு கிருமிகள் இருக்கும். அதை அத்தனையுமே வெளியேற்றி கொள்வதற்கெல்லாம் வாரத்தில் ஒரு டம்ளர் பீட்ரூட் ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா நம்ம வந்து வாரத்தில் 2 நாட்கள் பீட்ரூட்டை சமைத்தும் சாப்பிடலாம். ஸோ இந்த கழிவுகள் எல்லாமே உடல் உள்ளுறுப்புகள் வந்து நமக்கு வந்து வெளியேற்றப்படும். நம் உடலில் கழிவுகள் இல்லை அப்படின்னாலே பல்வேறு நோய்கள் நமக்கு ஈஸியாகவே குணமாயிடும். புதுசாக எந்த நோயுமே நமக்கு வராது. ஸோ அந்த கழிவுகளை வெளியேற்றிக் கொள்வதற்காக தான் நம்ம பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. மறதி நோயிலிருந்து விடுபடுவதற்கு பீட்ரூட் ஜூஸ் நம்ம வந்து எடுத்துக்கொள்ளணும். வயது ஏற ஏற மூளையினுடைய அந்த செல்கள் வந்து வளர்ச்சி குறைபாடு ஏற்படும். அப்போ சிலருக்கு ஞாபக மறதி உண்டாகும். இப்போ பார்த்தீங்கன்னா வயசானவங்களுக்கு ஞாபக மறதி ஏற்படுவது அப்படின்றது இயல்பு தான். ஆனால் அந்த ஞாபக மறதி அளவுக்கு அதிகமாக இல்லாமல் கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கெல்லாம் பீட்ரூட் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ பீட்ரூட்டில் வந்து மூளை செல்களினுடைய வளர்ச்சியை தூண்டக்கூடிய சத்துக்கள் அதிகம் இருக்குது. அடிக்கடி பீட்ரூட் ஜூஸை பருகுவது ஞாபக மறதி இதன் மூலமாக போக்குவதற்கு ஹெல்ப் பண்ணும். இது வயதானவர்களுக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற நரம்பியல் சார்ந்த அந்த மறதி நோய்கள் வந்து எதுவும் இருக்காது. மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய அபாயமும் இருக்காது. குழந்தைகள், இளைஞர்கள்லாம் பீட்ரூட் ஜூஸை தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது அந்த மூளை செல்கள் வந்து மீண்டும் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு ரத்த ஓட்டம் வந்து மூளைக்கு சீரான அளவில் கிடைச்சிட்டே இருக்கும். இதனால் அவங்க வந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. எதையுமே எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஃபாஸ்ட் லேர்னராக வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா பீட்ரூட் ஜூஸ் வாரத்தில் ஒரு தடவை எடுத்துக்கோங்க. இல்லைனா பீட்ரூட் வந்து சமைத்து உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக நறுக்கின பீட்ரூட் வந்து தேன் கலந்தும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படியே சாப்பிடும்போது உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். உணவுகளை சமைத்து சாப்பிட்டாலுமே நன்மைகள் கிடைக்கும். ஸோ இந்த நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய அந்த வாழ்வை பெறுங்க. ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.